எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பகுதியில் வந்து செயல் பகுதியில் திருவள்ளுவர் வினாவிடை நேற்று பார்த்து விட தொடர்ச்சி வந்து இன்றைக்கி பார்க்கலாம். தெய்வ திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் ம மனத்து என வரி மூலம் திருக்குறளின் பெருமை கூறியவர் யார் அப்படின்னா தேனி குடிகீரனார். தெய்வ திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து என வரி மூலம் திருக்குறளின் பெருமை கூறியவர் யாருன்னா தேனி குடியீர் குடிகீரனார். அடுத்து வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்ற பாடல் மூலம் திருக்குறளின் பெருமையை கூறியவர் யார் அப்படின்னா பரணர். வள்ளுவரும் தம் குறள் மூலம் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்ற பாடல் மூலம் திருக்குறளின் பெருமையை கூறியவர் யார் அப்படின்னா பரணர். அடுத்து செந்தமிழ் செல்வத் திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என்ற பாடல் மூலம் திருக்குறளின் பெருமை கூறியவர் யார் அப்படின்னா கவிமணி. செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என்ற பாடல் மூலம் திருக்குறளின் பெருமை கூறியவர் வந்து கவிமணி. அடுத்து தினையளவு போதா சிறுபுள் நீர் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்று திருக்குறளின் பெருமை பாடியவர் வந்து கபிலர். தினையளவு போதா சிறுபுள் நீர் கண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற திருக்குறளின் பெருமை கூறிய பாடியவர் யாருன்னா கபிலர். அடுத்து நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து என்ற பாடல் மூலம் திருக்குறளின் பெருமை கூறியவர் யாருன்னா கவிமணி. நீதி திருக்குறளை நெஞ்சார நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து என்ற பாடல் மூலம் திருக்குறளின் பெருமை கூறியவர் யாருன்னா கவிமணி. அடுத்து மனத்திட்பம் இலக்கண குறிப்பு வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. மனத்திட்பம் இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. வினைத்திட்பம் இலக்கண குறிப்பு நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வினைத்திட்பம் இலக்கண குறிப்பு நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அறிவார் தொழில் இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. அறிவார் தொழில் இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. தற்பிறர் இலக்கண குறிப்பு ஏழாம் வேற்றுமை தொகை. தற்பிறர் இலக்கண குறிப்பு ஏழாம் வேற்றுமை தொகை. அடுத்து போற்றி இலக்கண குறிப்பு வினையெச்சம். போற்றி இலக்கண குறிப்பு வந்து வினையெச்சம். அகழ்வார் இகழ்வார் பொறுத்தார் செய்தாரை துறந்தார் சொற்களின் இலக்கண குறிப்பு என்னென்னா இந்த நாலுக்கும் சேர்த்து வந்து வினையால் அணையும் பெயர். அகழ்வார் இகழ்வார் பொறுத்தார் செய்தாரை துறந்தார் இது எல்லாமே வந்து இலக்கண குறிப்பு வந்து வினையால் அணையும் பெயர். அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை என தொடங்கும் குறளில் இடம்பெற்றுள்ள அணி எது?
அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை என தொடங்கும் குறளில் இடம்பெற்றுள்ள அணி வந்து உவமை அணி. அடுத்து இன்மையுளின்மை விருந்தோ விருந்தொரால் வன்மையுள் என தொடங்கும் குறளில் உள்ள அணி இலக்கணம் யாது அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. இன்மையுளின்மை விருந் விருந்தொரால் வன்மையுள் என தொடங்கும் குறளில் உள்ள அணி இலக்கணம் யாதுன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து இன்மை என்ற சொல்லின் பொருள் யாது? வறுமை. இன்மை என்ற சொல்லின் பொருள் வந்து வறுமை. அடுத்து நன்றி மறப்பது இலக்கண குறிப்பு என்னென்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. நன்றி மறப்பது இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து உதவி வரைத்தன் உதவி வரைத்தன் உதவி குறளின் உள்ள அணி என்னன்னா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. உதவி வரைத்துண உதவி குறளின் உள்ள அணி வந்து சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து ஓரிஇ தளிஇ இலக்கண குறிப்பு என்னென்னா சொல்லி செயலப்படை. ஓரிஇ தளி இலக்கண குறிப்பு வந்து சொல்லி செயலப்படை. தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group two group two A எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நாளைக்கு தொடர்ச்சியாக தொடர்நிலை செய்யுள்ள சிலப்பதிகாரம் வினாவிடை வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். நன்றி, நாளை சந்திப்போம்.